இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு annapishegam ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமியில்தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். இதுவே ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளும் கூட. மறுநாள் கார்த்திகை மாதம் பிறக்கிறது. நவம்பர் பதினைந்தாம் தேதியன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று மணிக்கு பௌர்ணமி திதி துவங்கி மறுநாள் நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை மூன்று நாற்பத்தி இரண்டு மணி பௌர்ணமி திதி முடிவடைகிறது. சிவபெருமானுக்கு வழக்கமாக பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை செய்யப்படும் ஐப்பசி மாத பௌர்ணமியில் annapishegam செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஒவ்வொரு ஆண்டும் வரும் ஐப்பசி மாதத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வாக திருக்கோவில்களில் annapishegam நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் பிரம்மாண்டமாக விக்கிரகங்களுக்கு பச்சரிசி மற்றும் பல வகை உணவுப் பொருட்களால் அலங்காரம் செய்யப்படுகின்றது. இதன் மூலம் பெருமாள் மற்றும் சிவனின் அருளை பெறுவதே நோக்கமாக கொண்டுள்ளனர் பக்தர்கள். அன்னாபிஷேகத்தின் மூலம் நம் வாழ்வில் அருள், சமாதானம் மற்றும் வளம் சேர வேண்டும் என்பதே இதன் தெய்வீக நோக்கம். இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக தொலைதூர பக்தர்கள் கூட திரளாக கூடிய ஒரு பெருவிழாவாக ஐப்பசி annapishegam திகழ்கிறது. annapishegam என்பது ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு அரிசி சாதத்தால் செய்யப்படும் அபிஷேகமாகும். இந்த விழா தமிழ்நாட்டின் பல சிவாலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்னம் அனைத்து உயிரினங்களுக்கும் முக்கியமான உணவாக இருப்பதால் சிவபெருமானை அன்னத்தால் அபிஷேகம் செய்வது அவரின் அருளை பெறுவதற்கான முக்கிய வழிபாடாக கருதப்படுகிறது. அன்னாபிஷேகத்தில் பயன்படுத்தப்படும் சாதம் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவதோடு நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகளுக்கும் உணவாக அளிக்கப்படுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ளுதல் வாழ்க்கையில் செழிப்பு, நலன் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. அன்றைய தினம் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது மிகவும் புண்ணியமாகும். ஆனால் திருவண்ணாமலையில் மட்டும் அஸ்வினி நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு நவம்பர் பதினான்காம் தேதி வியாழக்கிழமையன்று annapishegam நடைபெறவுள்ளது. பௌர்ணமி திதியை அடிப்படையாக கொண்ட கோவில்களில் நவம்பர் பதினைந்தாம் தேதி annapishegam நடைபெறும். எனவே அருகில் உள்ள சிவன் கோவில்களில் நடக்கும் அன்னாபிஷேக நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிவனின் அருளை பெறுங்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுபவர்கள் வீட்டில் annapishegam செய்து அந்த அன்னத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.